அந்த லாரி எப்படி முதல்ல அந்த லாரி வரைக்கும் லாரிக்கு வெளியே கடைசிக்கு ராஜா பார்த்து வாமா. மாடு விட்டாச்சு விலகுவோம். மாடு விட்டாச்சு விலகு.
15 வண்டிகள். போட் போட் போட். முதலாவதாக கூகனூர், இரண்டாவதாக இடையன்காடு. மொத்தம் 30 வண்டி 2 செட்டா பிரிச்சிருக்கிறோம். இன்னொரு செட்டு பந்தயம் இருக்கு. யாரும் போயிடாதீங்க, யாரும் போயிடாதீங்க. முதலாவதாக இடையன்காடு MSM Sahan Suhan அவர்களுடைய மாடு. மணமேல்குடி ஒன்றிய கழக செயலாளர் SM சீனியார் இணைந்து. தற்போது இரண்டாவதாக கூகனூர் 18ஆம் படி கருப்பர் AS Puram KMCM Sivaraman Servai Ganeshamoorthy. மூன்றாவதாக விளத்தூர் மணிமுத்து கோனார் நினைவாக நந்திகா ஸ்ரீ நாதன்வயல் சுதர்சன். தற்பொழுது நான்காவதாக வடக்கூர் முத்துமாரியம்மன் துணை செல்வா பிரிண்டர்ஸ் பிரியா கார் தேனி மாவட்டம் எண்டிப்பட்டி செல்வா இணைந்து நடைபெறுகிற சிறிய மாட்டில் மொத்தம் 30 வண்டிகள் 2 சுற்றா பிரிச்சிருக்கிறோம். இன்னொரு செட்டு பந்தயம் இருக்கு. எல்லாரும் நின்னுக்கிறீங்க, யாரும் போயிடாதீங்க. முதமாடு இடையன்காடு MSM Sahan Suhan அவர்களுடைய மாடு. ஓரமா நின்னுக்கிறோமா? தலைச்சியில ஓரமா போய் நின்னுக்கிறீங்க. மணமேல்குடி ஒன்றிய கழக செயலாளர் SM சீனியார் இணைந்து. இரண்டாவதாக கூகனூர் 18ஆம் படி கருப்பர் AS Puram KMCM Sivaraman Servai. தற்பொழுது முதலாவதாக SP Pattanam MSA Karikkadai Abdullah அவர்களுடைய மார். இரண்டாவதாக இடையன்காடு, மூன்றாவதாக மணமேல்குடி வடக்கூர், நான்காவதாக நாதன் முயல். மொத்தம் 30 வண்டி. இன்னொரு செட்டு பந்தயம் இருக்கு. யாரும் போயிடாதீங்க, எல்லாரும் நின்னுக்கிறீங்க. 2 செட்டு பந்தயம், 30 வண்டி. முதலாவதாக இடையன்காடு MSM Sahan Suhan Manamelkudi ஒன்றிய கழக செயலாளர் SM சீனியார் இணைந்து. தற்பொழுது மீண்டும் முதலாவதாக SP பட்டணம் பாலங்கவனம் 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 SP பட்டணம் MSA Karikkadai Abdullah. இரண்டாவதாக இடையன்காடு, மூன்றாவதாக கார் போட்டும்.
தற்பொழுது மூன்றாவதாக Thillangadu Bhagavathi Amman, Idaiyankadu MSM Sahan Suva Nivaraj brother. Bus கிடக்கு, பசு கிடக்கு. கணவன் வண்டியில நிப்பாட்டுங்க, அண்ணே டெம்போல ஓர கட்டி நிப்பாட்டுங்க. சாரதிகள் பாலம் கவனம். முதமாடு SP Pattanam MSA Karaikadai Abdullah. ஓட்டி வருகின்ற சாரதி திருமாஞ்சோலை பிரகாஷ். தற்பொழுது இரண்டாவதாக இடையன்காடு MSM Sahan Suhan, Manamelkudi ஒன்றிய கழக செயலாளர் SM senior. மூன்றாவதாக Thillangadu Bhagavathi Amman Yuvaraj brother, Idaiyankadu MSM Sahan இணைந்து. மூன்றாவதாக Manamelkudi Vadakkur Selva printers Priya car, Theni மாவட்டம் எண்டிப்பட்டி செல்வா. ஐந்தாவதாக AS Puram KMCM Sivaraman Servai Ganeshamoorthy, Koganur 18ஆம் படி கருப்பர். ஆறாவதாக விளத்தூர் மணிமுத்து கோனார் நினைவாக நந்திகாஸ்ரீ நாதன்வயல் சுதர்சன். ஏழாவதாக வெள்ளையபுரம் யூசுபி அஜ்ம.
ஓடி ஓடி.
ஐந்தாவதாக திருவாங்காடு MN Yuvaraj brother Thiraiyankadu MSM இணைந்து கார்போட்டும். நீண்ட நெடிய போராட்டத்திற்கு பிறகு கூகனூரா? முதலாவதாக கூகனூர் 18ஆம் படி கருப்பர், AS Puram KMCM Sivaraman Servai Ganeshamoorthy. ஓட்டி வருகின்ற சாரதி திராசனி கைலாசம் விக்கி. ஐந்தாவதாக இடையன்காடு MSM, ஆறாவதாக தேனி மாவட்டம் எண்டிப்பட்டி செல்வா, மணமேல்குடி வடக்கூர் முத்துமாரியம்மன் செல்வா பிரிண்டர். ஆறாவதாக வெள்ளூர் நரேச தேவர், மணமேல்குடி ஒன்றிய செயலாளர். நடைபெறுகிற சிறிய மாட்டில மொத்தம் 30 வண்டிகள், இன்னொரு செட்டு பந்தயம் இருக்கு. எல்லாரும் நின்னுக்கிறீங்க, யாரும் போயிடாதீங்க. 2 செட்டு பந்தயம். முதமாடு கூகனூர் 18ஆம் படி கருப்பர், AS Puram KMCM Sivaraman Servai Ganeshamoorthy. இப்படி நல்லா அட்வான்ஸ் வச்சுக்கோங்கப்பா. இரண்டாவது கார்லேசா போங்க SP பட்டணம் MSA கறிக்கடை அப்துல்லா. மொத்தம் 30 வண்டிகள், 2 செட்டு பந்தயம், இன்னொரு செட்டு பந்தயம் இருக்கு. யாரும் போயிடாதீங்க, எல்லாரும் நின்னுக்கிறீங்க. மொதமாடு கூகனூர் 18ஆம் படி கருப்பர், AS Puram KMCM Sivaraman Servai Ganeshamoorthy. திருப்புங்க சாப்பிடுற நிக்கிறாங்க. மாட்டு வரிசை கட்டுங்க, பச்சைக்குடியில மாட்டு வரிசை கட்டுங்க. எல்லாரும் மாட்டை வரிசை கட்டுங்க, வரிசை கட்டுங்க சொல்லிட்டு சாரதி உதவி சாரதி ஒரு ஆள் மட்டும்தான் மாடு பிடிக்கணும்.
ஆ டயர் கொண்டு இடம் நிறைய வேணும்.
9:30 தாம்மா வேணும் வருது. இருமா, நான் தாம்மா வேணே வர சொன்னேன். இருமா.
தற்பொழுது இரண்டாவதாக தேனி மாவட்டம் எட்டிப்பட்டி எம்எஸ்ஏ கறிக்கடை அப்துல்லாவா, திருமாஞ்சோல பிரகாஷா, கழனிவாசல் இளையராஜாவா? 6 7 வண்டி ஒன்னா வருது, கவனமா ஓட்டிக்கிறங்க. மாடு கவனம், சக்கரம் ரொம்ப கவனமா ஓட்டணும். அண்ணே காரை கீழே இறக்கிட்டு போடு, சைடுல மாடு வருது. கார் போட்டோம், கார் போட்டும். இடையன்காடு MSM Suhan Sahan அவர்களுடைய மாடு. இரண்டாவதாக இடையன்காடு பசுக்கடை ஸ்கூல் பசுக்கடை சுப்பியான கவனம் வரிசையாக கிடக்கு. 1 2 இடையன்காடு தில்லாங்காடு இணைந்து 1 2 இடையன்காடு MSM Sahan Suhan ஒன்றிய கழக செயலாளர் SM senior Thillangadu Bhagavathi Amman Yuvaraj brother. மூன்றாவதாக தேனி மாவட்டம் எண்டிப்பட்டி செல்வா மணம் மேல்குடி. நீண்ட நெடிய போராட்டத்திற்கு பிறகு முதலாவதாக இடையன்காடு MSM Sahan Suhan Manamelkudi ஒன்றிய கழக செயலாளர் SM senior இணைந்து. இரண்டாவதாக தேனி மாவட்டம் எண்டிப்பட்டி செல்வா மணமேல்குடி செல்வா பிரிண்டர்.
ஓடி ஓடி ஓடி.
தற்பொழுது மூன்றாவதாக தேனி மாவட்டம் பி ஓவிலாபுரம் தங்கப்பாண்டி தேவர் நினைவாக சக்தி பிரதர் மேட்டுப்பட்டி மதன் ஆர்மி.
நான்காவதாக செம்படி கருப்பர். கார் போட்டு கார் போட்டு ஆட்டு போட்டு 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 பெருசு மட்டும் ஓட்டிக்கங்க, கவனம், யாரும் அடைச்சிடக்கூடாது, அறிவிக்க மாட்டேன். எவ்வளவு வேணாலும் கார் ரோடு பெருசு ஓட்டிக்கங்க. இங்க போங்கயா. முதமாடு இடையன்காடு MSM Sahan Suhan Manamelkudi ஒன்றிய கழக. தற்பொழுது முதலாவதாக தேனி மாவட்டம் டி ஓவிலாபுரம் தங்கப்பாண்டி தேவர் நினைவாக Sakthi brother T Mettupatti Madan army. இரண்டாவதாக இடையன்காடு MSM Sahan Suhan ஒன்றிய கழக செயலாளர் SM senior. மூன்றாவதாக கார்போர்டு கார்போர்டு கார்போர்டு. மூன்றாவதாக எண்டிப்பட்டி செல்வா மணமேல்குடி பிரியா செல்வா பிரிண்டர். நான்காவதாக SP Pattanam MSA Karikkadai Abdullah. தற்போது ஐந்தாவதாக Thillangadu Bhagavathi Amman Yuvaraj brother MSM Suhan Sahan அவர்களுடைய மாடு. கார்போர்டு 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 பைக் வாங்க, மாடு கூட வருது, தேனி மாடு கூட வருவாங்க. முனமாடு தேனி மாவட்டம் டி ஓவிலாபுரம் தங்கப்பாண்டி தேவர் நினைவாக Sakthi brother T Mettupatti Madan army ஓட்டி வருகின்ற சாரதி சக்தி அபிஷேக். இரண்டாவதாக தேனி மாவட்டம் எண்டிப்பட்டி செல்வா மணமேல்குடி செல்வா பிரிண்டர். மூன்றாவதாக இடையன்காடு MSM Sahan Pattanam MSA Karikkadai Abdullah. ஐந்தாவதாக Thillangadu Bhagavathi Amman Yuvaraj brother Idaiyankadu MSM Sahan Suhan இணைந்து. அங்கிட்ட நிறுத்துங்க வீரன். போன போன அண்ணே கடை போனேன். அங்கிட்டே நிப்பாடுறியா? மாடு வர தெரியுதா இல்லையா? என்னையா அப்படி பண்றீங்க? பரிசையில வாங்க. முதமாடு தேனி மாவட்டம் டி ஓவிலாபுரம் தங்கப்பாண்டி தேவர் நினைவாக Sakthi brother T Mettupatti Madan army ஓட்டி வருகின்ற சாரதி சக்தி அபிஷேக். இரண்டாவதாக எண்டிப்பட்டி செல்வா மணமேல்குடி பிரியா செல்வா பிரிண்டர் சொல்லிட்டு ரெண்டு வீடியோ ரெண்டு சைடுல வந்து நின்று கோடு தெளிவா எடுத்துக்கணும். ஒன்னா வந்தா நான் வெள்ளாட முன்னாடி ஓடிட்டேன் பின்னாடி ஓடிட்டேன்னு சொல்லிடக்கூடாது. யாராவது ரெண்டு பேரும் போய் பேசி வச்சுக்கிறேங்க. அட்வான்ஸா போய் எல்லா கோட்டில் ஜூம் பண்ணி எடுங்க. பூத கண்ணாடி இருக்கா? அதான் முக்கியம். முதமாடு தேனி மாவட்டம் டி ஓவிலாபுரம் தங்கப்பாண்டி தேவர் நினைவாக சக்தி பிரதர். அம்மா தலிகமா தங்கச்சி தலிக போடு கார் போடு கார் போடு.
பார்த்து வாங்க சத்தியனே, பொம்பளை பிள்ளைலாம் ஸ்கூலுக்கு போய் கவனமா ஓட்டுனே. போட்டு கார் போட்டு குறைக்க வேண்டாம், முன்னாடி போட்டு கார் போங்க, கார் போட்டு. முதலாவதாக தேனி மாவட்டம் டி ஓவிலாபுரம் தங்கப்பாண்டி தேவர் நினைவாக Sakthi brother T Mettupatti Madan army. இரண்டாவதாக மணமேல்குடி செல்வா பிரிண்டர்ஸ் எண்டிப்பட்டி செல்வா. மூன்றாவதாக மணமேல்குடி ஒன்றிய கழக செயலாளர் S M senior Idaiyankadu MSM Sahan Suhan. ஓட்டிக்கிறங்க பெரிய ரோடு. மீண்டும் முதலாவதாக தேனி மாவட்டம் டி ஓவிலாபுரம் தங்கப்பாண்டி தேவர் நினைவாக Sakthi brother T Mettupatti Madan army அவர்களுடைய மாடு, தேனி மாவட்டம் ஓவிலாபுரம். இரண்டாவதாக தேனி மாவட்டம் எண்டிப்பட்டி செல்வா மணமேல்குடி செல்வா பிரிண்டர். மூன்றாவதாக இடையன்காடு MSM Sahan Suhan Manamelkudi ஒன்றிய கழக செயலாளர் SM senior. நான்காவதாக கறிக்கடை MSA Abdullah SP Pattanam Suhan. மார்கவனம். தற்பொழுது முதலாவதாக மணமேல்குடி ஒன்றிய கழக செயலாளர் SM senior. கார்போட்டோ கார்போட்டோ. முதலாடு மணமேல்குடி ஒன்றிய கழக செயலாளர் SM senior Idaiyankadu MSM Sahan Suhan. Car போய்கிட்டே இருக்கட்டும். இரண்டாவதாக தேனி மாவட்டம் எண்டிப்பட்டி செல்வா செல்வா பிரிண்டர். முதமாடு மணமேல்குடி திராவிட முன்னேற்ற கழகத்தினுடைய ஒன்றிய கழக செயலாளர் SM senior அவர்களுடைய மாடு.
சதீஷ் சதீஷ் இருக்க சொல்லு.
வெளியால யாரும் மாட்டுக்கிட்ட அறிவிக்க மாட்டேன் பாத்துக்க.
சுப்பையா சதீஷ் பைய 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 சிவா பிரயாகி நாலாவது.